ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மேற்படிப்பிற்காக 3 மாதங்கள் இங்கிலாந்து இருக்க போகிறார். அதனால அகில இந்திய தலைவர் தமிழ்நாட்டிற்கு எச் ராஜாவை கன்வீனராக அப்பாயிண்ட் பண்ணி அதில் திரு சக்கரவர்த்தி அவர்கள், திரு கனக சபாபதி அவர்கள், திரு முருகானந்தம் அவர்கள், திரு ராம சீனிவாசன் அவர்கள் மற்றும் திரு எஸ்.ஆர். சேகர் ஆகிய 6 பேர் கொண்ட குழுவை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்துவதற்காக நியமித்திருக்கிறார். ஆகவே மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கும் அகில இந்திய தலைவர் மற்றும் அமைப்பு பொதுச் செயலாளர் ஆகியோருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கட்சியினுடைய தலைமை எதிர்பார்க்கின்ற விதத்திலே தமிழகத்திலே அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த குழுவானது தமிழகத்திலே வழிநடத்தும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.